இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்த நிறைய எப்படி சொல்கிறது, இந்த சினிமாக்காரங்க அப்படின்னு சொல்லலாம், நடிகர்கள் நடிகைகள் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கோவில் கட்டுறதை விட பள்ளிக்கூடம், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், அதான் பள்ளிக்கூடம் இல்லைன்னா மருத்துவமனை கட்டலாமே அப்படின்னு அந்த ஆடியோ லான்ச்சிலலாம் பேசுகிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு உங்கள் கருத்து என்னவாக இருக்கும்?
அதாவது இதுக்கு என்ன நம்ம சொல்கிறதுனா, சினிமாக்காரங்க பேசுகிறத முதல்ல ஒரு பேச்சாகவே எடுத்துக்கக்கூடாது. இது ஒரு முதல் கான்செப்ட்டு. ஏன்னா சினிமாக்காரர்கள் வந்து பல சிந்தனையில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு தேவை முதல்ல பணம் தான். அதுக்கப்புறமா தான் சமூக சேவை அது இதுன்னு சொல்லிவிட்டு அவங்க போவாங்க. அவங்களுக்கும் பக்திக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. கோவில்களை முதல்ல அவங்க பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை. பல நிறுவனங்கள் அவங்கவுங்க தொடங்கி அவங்க அதில் சம்பாத்தியம் பண்ணின்னு தான் இருக்காங்களே தவிர எந்த ஒரு கோவில்களுக்கும் எந்த ஒரு உதவியும் அவங்க பண்ணதில்லை. அதனால் முதல்ல அவங்க கோவிலை பற்றி பேசுகிறதே தப்பு. கோவில்களை கட்டாமல் நீங்கள் வந்து பள்ளிக்கூடங்களை கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அந்த காலத்தில் கோவில்கள் தான் பாடசாலையாகவும் இருந்திருக்கு. கோவில்களில் தான் மிகப்பெரிய அன்னதானங்களும் நடந்திருக்கு. அந்த காலத்தில் ஒரு ஒரு முறை இருக்குது. என்னென்னா, நாடு வந்து பஞ்சம் அடைஞ்சிச்சுன்னா அந்த கொடிமரம் இருக்கும் கோவிலில் வந்து ஃப்ரண்ட்டில் கொடிமரம். அந்த கொடிமரத்தில் வந்து நெல்லை வந்து போட்டு வச்சுருப்பாங்க உள்ளே. அந்த எ எதனால் அந்த நெல்லை அந்த போடுற கான்செப்ட் வந்ததுன்னா, கொடிமரம் கொடிமரத்தில் உள்ளே போட்டு அந்த கவசம் போட்டு வச்சுருவாங்க. கொடிமரத்தில் உள்ள நெல்லை போட்டு வச்சுருவாங்க. நாடு பஞ்சமடையும் போது அந்த நெல் எடுத்து தான் சமைச்சி சாப்பிடுவாங்களாம் அந்த காலத்தில். அது ஒரு வரலாறு இருக்குது. அதே போல் தஞ்சையில் இருந்தது வந்து நம்ம கேழ்வரகு, அந்த கோபுரத்தில் கலசத்தில் வந்து கேழ்வரகு, அது ஓ கேழ்வரகு வந்து அந்த காலத்தினுடைய பாரம்பரிய விதையாக இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய விதை தான் அந்த காலத்தில் அது ஒரு மிகப்பெரிய, இப்போ தான் அரிசி அதெல்லாமே சொல்கிறோம். அதே மாதிரி சினிமாக்காரங்க பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே நம்ம எடுத்துக்கூடாது. அவங்க ஒரு முட்டாள்னு தான் நம்ம சொல்லணும்.
நன்றிங்க சார், நன்றி.